ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்பவும் ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அதை நம்ம குயிக்காக பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எள்ளு உருண்டை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. 1/4 கிலோ அளவுக்கு எள்ளு சேர்த்துட்டு இது நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது நல்லா படபடன்னு வெடிக்குங்க, நல்லா வாசம் வரும். நம்ம 1-2 எடுத்து வாயில் கூட நம்ம மென்று பார்க்கலாம், நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ இது போல் நம்ம சேர்த்துட்டு மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை ரொம்ப பிடிக்குங்க. எள்ளு உருண்டைனா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டான ஒரு ரெசிபி. இப்போ இது போல் நல்லா வறுத்துக்கலாங்க. நம்ம எள்ளு சாப்பிட்றதுனால பலவித நோய்கள்லேருந்து நம்மளே பாதுகாத்துக்கலாம். இந்த எள்ளுருண்டை பெண்கள் சாப்பிட்றதுனால பெண்களுக்கு ஏற்படுற பல பிரச்சனைகள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். தினமும் ஒரு உருண்டை நம்ம சாப்பிட்டு வந்தோன்னா கர்ப்பப்பை வலுப்பெறும், மாதவிடாய் சுழற்சி ரெகுலராக வரத்துக்கு ரொம்ப பெரிதும் உதவுதுங்க. அதே போல் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த எள்ளு ரொம்பவும் பெரிதும் பயன்படுது. கண்டிப்பாக பெண்கள் கட்டாயம் சாப்பிட வேண்டிய உணவில் இந்த எள்ளு உருண்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு படபடன்னு வெடித்து வந்துட்டுருக்கு. இது நல்லா வறுத்த பிறகு நான் காட்டுறேன். இது போல் நம்ம வறுத்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம வாயில் போட்டு நம்ம சாப்பிட்டு பார்த்தா கூட நல்லா வாசமாக இருக்குங்க. எல்லாமே பொரிஞ்ச பிறகு இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துட்டு இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாங்க. இது போல் நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த எள்ளு உருண்டையை சாப்பிட்டு வர்றதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கோங்க, உணவோடு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை விட்டு இறக்கி எடுத்துட்டேங்க. இப்போ ஒரு 4-5 எள்ளை எடுத்து இது போல் நம்ம செஞ்சு பார்க்கும்போது தோலெல்லாம் விட்டு வரும். நல்லா இது வறுபட்டுருக்குங்க. இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்து வச்ச எள்ளெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்துட்டு நம்ம இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எங்களுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா கொரகொரப்பாக ஒரு 2 பல்சில் அரைச்சிங்கன்னா மாவு கிடச்சிரும். நம்ம அடிச்சிட்டே இருக்கும்போது எள்ளில் உள்ள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நமக்கு வெல்லமும் எள்ளும் சேர்ந்து இந்த பக்குவத்துக்கு கிடைக்கும். இப்படி நமக்கு அரைச்சி எடுத்துட்டோன்னா நம்ம நெய் ஊற்ற தேவையில்லை, எதையுமே ஊற்றாமல் அப்படியே டைரெக்டாக நம்ம உருண்டை பிடிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம பிடிச்சிக்கிட்டே அழுத்தம் கொடுத்து பிடிச்சிக்கிட்டே வரும்போது எள்ளில் உள்ள எண்ணெயெல்லாம் நமக்கு வெளியில் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். நான் இன்றைக்கி ஏலக்காய்லாம் இந்த உருண்டைக்கு சேர்க்கலைங்க. உங்களுக்கு ஏலக்காய் வாசனை பிடிச்சிருந்ததுன்னா ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது போல் நம்ம அழுத்தம் கொடுத்து உருட்டிகிட்டே இருக்கும்போது நல்லா வந்து எண்ணெயெல்லாம் வெளிப்பட்டு நமக்கு நல்லா பளபளன்னு கிடச்சிருங்க. இது போல் எல்லா உருண்டைகளையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம்.
ரொம்பவும் சத்தான ஆரோக்கியமான இந்த எள்ளுருண்டையை தினமும் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரித்துக்கலாங்க. இது போல் சிம்பிளான ரெசிபி, அன்றாட செய்யக்கூடிய ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எல்லா உருண்டைகளையுமே உருட்டி எடுத்துட்டேங்க. எனக்கு 1/4 கிலோ எள்ளுக்கு ஒரு 15-18 மீடியம் சைஸில் எள்ளுருண்டை கிடச்சிதுங்க. இது ரொம்பவும் டேஸ்ட்டான எள்ளுருண்டை. எள்ளுருண்டை சாப்பிட்டவங்களுக்கு ரொம்பவே தெரியும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கூடுதலானது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.